இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில என்னென்னத்தெல்லாம் இழந்து போயிருக்கிறீங்க? உங்க வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்க. திரும்பி பார்க்கிற வேளையில எத்தனையோ காரியங்கள் நீங்க ஆசிராக நினைச்ச காரியங்கள் இழந்திருப்பீங்க இல்லையா? அது உங்களது சொந்த குடும்பத்தினராக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், அல்லது பொருட்களாக இடங்களாக இருந்தாலும், நீங்க நேசிச்ச அவையெல்லாம் உங்களை விட்டு போயிருச்சுது இல்லையா? இழந்துட்டீங்க இல்லையா? ஆனா இந்த இழப்புகள் உங்க வாழ்க்கையில நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு தெரியாதா என்ன? தெரியும் தானே. அப்படி தெரிந்தும் அந்த இழப்புகளை கடவுள் அனுமதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா எதற்காக? எதற்காக அப்படின்னு சொன்னா உங்களை அவர் பதப்படுத்துவதற்காக, உங்களை அவர் ரெடி பண்ணுவதற்காக. ஏன்னா உங்களை விட்டு காணாம போன இவையெல்லாம் உங்களுக்கு வேதனையை கொடுத்துக்கிட்டு போயிருந்தாலும் இப்போ உங்க மனசு கொஞ்சம் திடம்பட்டு இருக்கு இல்லையா? இவற்றையெல்லாம் ஆரம்பத்துல இழக்கிறப்போ உங்களுக்கு மனசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். ஆனா காலப்போக்குல அந்த கஷ்டத்தை தாங்கி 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 இப்போ மனசு கொஞ்சம் பதப்பட்டு இருக்கும் இல்லையா? பக்குவப்பட்டு இருக்கும். அப்போ இந்த பக்குவப்பட்ட நிலையில ஆண்டவர் உங்களுக்கான மேலான ஆசிர கொடுக்க போகின்றார். அது என்ன மேலான ஆசிர்? உங்களுக்கே தெரியாத ஆசிர் அது. அந்த ஆசிர் தான் உங்களது வாழ்க்கையில் கடவுள் வைத்திருக்கக்கூடிய திட்டம். அந்த திட்டத்தை அவர் உங்களது வாழ்க்கை மீது தருவதற்காகத்தான் அவர் உங்களை கடினமான பாதை வழியாக கூட்டி வந்தார். அவருக்கு தெரியும் இந்த கடினமான பாதையை நீங்க நிச்சயமாக கடந்து வந்துருவீங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். அதனால உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்குத்தானே, அந்த நம்பிக்கை அவர் செக் பண்ணிட்டார் தானே. இப்போ அந்த நம்பிக்கையில நீங்க மேலோங்கி நிற்கிறீங்க தானே. அப்பேற்பட்ட உங்களுக்கு தான் நீங்க நினையாத அளவு ஆசீர்வாதங்கள் வந்து சேரப்போகிறது, வாழ்க்கையில வந்து சேரப்போகுதுங்க. அது எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள்னு இப்போ உங்களுக்கு தெரியாது இருந்தாலும் நாளடைவுல நீங்க கடந்த காலத்துல எத்தனையோ காரியங்கள் இழந்தது உண்மைதானே. அது உண்மையாக இருந்தால் உங்க வாழ்க்கையில நீங்க பெறப்போகின்ற ஆசீர்வாதங்கள் பல மடங்கு. அப்பேற்பட்ட பல மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.